Tamil திரைப்படங்களில் குடும்ப பாங்கான கதைகளை சொல்லி உறவுகளின் முக்கியத்துவத்தையும் கூட்டு குடும்ப மகத்துவத்தையும் எடுத்துரைத்த இயக்குநர்தான் vishu. கே.பாலச்சந்தரிடம் கதை வசனகர்த்தாவாக பல படங்களில் பணியாற்றி பின் 1982இல் கண்மணி பூங்கா என்ற படத்தின் மூலம் இயக்குனர் அவதாரம் எடுத்தார். முதல் படம் சரியாக பேசப்படாமல் இருக்க தனது அடுத்த படமான மணல் கயிறு படம் மூலம் cinema உலகை கவனிக்க வைத்தார். தொடர்ந்து பல படங்களை இயக்கியும் அதில் நடித்தும் வந்தவர். samsaram adhu minsaram படத்தில் வசனங்களில் மாஸ் காட்டியிருப்பார் vishu. சிறந்த குடும்ப திரைப்படத்திற்கான தேசிய விருதை இந்த படம் பெற்றது. இந்த படத்தை தயாரித்தவர்கள் AVM நிறுவனத்தார். vishu samsaram adhu minsaram படத்திற்காக AVM நிறுவனத்தை அணுகிய போது மிக மிக குறைந்த பட்ஜெட்டையே ஒதுக்கியிருக்கிறார்கள். மேலும் படப்பிடிப்பிற்காக ஒரே ஒரு கார் தான் தரப்பட்டது. வெறும் 15 லட்சம் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்தில் விசுவோடு ரகுவரன், லக்ஷ்மி, கமலா காமேஷ், மனோரமா, சந்திரசேகர், டெல்லி கணேஷ் உள்ளிட்ட ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. கூட்டு குடும்பத்தில் அடுத்தடுத்து நிகழும் குழப்பங்களால் குடும்பம் எப்படி பிரிகிறது, பின்னர் என்னவாகிறது என்பதற்கான கதையை அழுத்தம் திருத்தமாக சொல்லி ரசிகர்களை புல்லரிக்க வைத்தார் vishu. இந்த படத்தின் ஒவ்வொரு கேரக்டரும் அந்த பெயர்களும் இன்றளவும் மனதில் நிற்கும் கதாபாத்திரங்களாக விளங்கியது. படத்தில் காமெடிக்காக மனோரமா முதலில் சேர்க்கப்பட்டாலும் பின்னர் அவரே கதையின் திருப்பமாக மாறி வசனங்கள் பேசுவார். vishu அப்போது வளர்ந்து வந்த இயக்குநராக இருந்ததால் AVM இந்த படத்தினை போகிற போக்கில் எடுத்தது. ஆனால் அவர்கள் நினைத்தது வேறு. படம் வெளியாகி அவர்களின் முந்தைய இரு படங்களின் வசூல் சாதனையை மிஞ்சியது. விசுவின் மேல் கொண்ட அவநம்பிக்கையை உடைத்த AVM Saravanan அவரை பாராட்டினார். மேலும் தேசிய விருதையும் படம் பெறவே மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றார். பிறகு விசுவிடம் இந்த பட வெற்றிக்காக உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, தேசிய விருது வாங்கும் நிகழ்வினை எனது குடும்பத்தார் காணும்படி விமானத்தில் முதல் வகுப்பு பயணத்துடன் அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தெரிவிக்க, உடனே AVM Saravanan vishu கேட்டது போலவே அவர்களை விமானத்தில் முதல் வகுப்பில் அழைத்துச் சென்றிருக்கிறார். மேலும் தான் இரண்டாம் வகுப்பில் பயணிக்கவே அதற்குரிய காரணத்தை vishu கேட்டபோது, நான் இந்த இடத்திலிருந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதே சந்தோஷம் என்று கூறி விசுவை நெகிழ வைத்துள்ளார் AVM Saravanan.